அனைவருக்கும் வணக்கம். இந்த 47வது சென்னை புத்தக காட்சியில் விஜயபாரதம் பிரசுரம் அரங்கமான F64க்கு எல்லோரையும் மிக அன்போடு அழைக்கின்றோம். விஜயபாரதம் பிரசுரம் சென்னையை மையமாக கொண்டு கடந்த பல ஆண்டுகளாக பதிப்பகத்துறையில் ஒரு சிறிய பணியாற்றி வருகின்றது. இந்த பிரசுரத்தினுடைய முக்கியமான நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேசத்தினுடைய பெருமைகள், குறிப்பாக பாரத தேசத்தினுடைய வரலாற்று சிறப்புகள், ஹிந்து தர்ம சிந்தனைகள், தமிழகத்தினுடைய சிறப்புகள், கலை, இலக்கியம், வரலாறு இப்படின்னு பல தலைப்புகளில் நாம் பதிப்பகத்தில் நம்முடைய புத்தகங்களை வெளியிட்டு வருகின்றோம். குறிப்பாக இது எல்லா தரப்பு மக்களையும் கொண்டு சேர்க்கணுங்கிறதுனால பெரியவங்க, பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள் இப்படின்னு அனைத்து தரப்பினருக்கும் உகந்த அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பல எண்ணங்களை, விஷயங்களை நம்முடைய புத்தகம் மூலமாக நாம் வெளியிட்டு வரோம். குறிப்பாக ஒரு சில புத்தகம் சொல்ல போகணுன்னா, கடந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகம் தந்த தவப்புதல்வர்கள் அப்படின்னு ஒரு புத்தக வரிசை ஒன்று அறிமுகப்படுத்தினோம். தமிழகத்தை சார்ந்த ஒரு 6 துறைகள், முக்கியமாக ஆன்மீக ஆச்சாரியர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள், அன்னையர்கள், கவிஞர்களும் அறிஞர்களும், கணிதவியலாளர்களும் விஞ்ஞானிகளும், கலைஞர்கள் இப்படின்னு ஒரு 6 தலைப்புகளில் இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த பெருமை மிக்கவர்கள் அப்படின்னு சில பேர் ஒரு 100 பேர் கொண்ட ஒரு வரிசை இந்த புத்தகம். மிக சிறப்பாக அது மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு சீரீஸ்ன்னு சொல்லலாம் அந்த விஷயத்தை.
இந்த கடந்த ஆண்டுகளில் சில முக்கியமான புத்தகங்களையும் நாம் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதில் குறிப்பாக சொல்ல போகணுன்னா, ரொம்ப சமீபத்தில் ஒரு சர்ச்சை வந்தது சனாதன தர்மம் பற்றி. ஸோ அதை பற்றின சரியான ஒரு தெளிவான விளக்கங்களோட மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக என்றும் வாழும் சனாதன தர்மம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை நாம் வெளியிட்டோம். இது பல அறிஞர்களுடைய கருத்துக்களுடைய தொகுப்பாக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. அதே மாதிரி மிக சமீபத்தில் நம்முடைய நாடாளுமன்றத்தில் செங்கோல் நிறுவினது. இது தமிழகத்தினுடைய பெருமை. இதை பற்றி தமிழக மக்களுக்கும் இதை புரிய வைக்கணுங்கிறதுனால Tamil இலக்கியத்தில் செங்கோல் அப்படிங்கிற தலைப்பில் கூட ஒரு அருமையான ஒரு புத்தகம் நம்ம வெளியிட்டோம். நிச்சயமாக அது எல்லா Tamil வல்லுநர்கள், Tamil வாசகர்கள் எல்லாருமே நமக்கு வீட்டில் வச்சுக்க வேண்டிய ஒரு புத்தகம் இது. 2 நாட்கள் முன்னாடி மிக முக்கியமான ஒரு புத்தகம் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் மிக பிரம்மாண்டமாக ஸ்ரீராமருக்கு ஆலயம் அமையவிருக்கு. அந்த ஆலயம் அமையறதுக்காக ராமஜென்ம பூமி போராட்டம் பல ஆண்டுகளாக நடந்துட்டுருக்கு. அந்த போராட்டத்தில் பங்களித்தவர்கள், தியாகம் செய்தவர்கள், இன்னும் பல அரிய தகவல்கள், இந்த விஷயங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக ஆலயம் காணும் அயோத்தி நாயகன் அப்படிங்கிற புத்தகமும் ரொம்ப சமீபத்தில் வெளியிட்டிருக்கோம். இந்த மாதிரி புத்தகங்கள் நாம் போட வேண்டிய, இதில் முன்னெடுப்பு எடுக்க வேண்டிய அவசியம் என்னென்னா, இன்னும் பல தேசிய சிந்தனை வாய்ந்த கருத்துக்கள் Tamil வாசகர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த எண்ணத்தில் இந்த பணியை நாம் தொடர்ந்து செய்து வந்துட்ருக்கோம். இந்த புத்தகம் மட்டும் போட்டால் போகாது, எல்லா மக்களும் கொண்டு போய் சேரணுங்கிறதுக்காக பல உறுப்பினர் திட்டம் அப்படிங்கிற சில விஷயங்களும் நாம் செய்கிறோம். இப்போ சமீபத்தில் இ-புக்ஸ் அப்படிங்கிற ஒரு துறையிலையும் நாம் நம்முடைய புத்தகங்களை வெளியீடு செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். vbooks.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போனால் அந்த விஷயத்தையும் மக்கள் அவசியம் தெரிஞ்சு இதில் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதாவது பாரதி நூலினை பகுத்துணர் அப்படின்னு அவர் புதிய ஆத்திச்சூடியில் சொன்னார். மூதுரையில் பார்த்தீங்கன்னா, நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு அப்படின்னு ஔவையாருடைய மூதுரையில் இருக்கு. சொல்கிற காரணம் என்ன? மக்கள் நூல்களை தேர்ந்தெடுத்து அந்த பகுத்து அதை படிக்க வேண்டும், எந்த விஷயத்தை படிச்சுக்கணும், எதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சாதான் ஒரு நேர்மறையான சிந்தனையோட அவங்க இந்த சமுதாயத்தை அணுக முடியும். அந்த மாதிரி அமையறதுக்கு இந்த நூல்கள் மிகப்பெரிய அளவில் நிச்சயமாக உதவும். நம்முடைய நூல்களும் அதற்கு உதவும். அதன் மூலமாக ஆக்கப்பூர்வமாக இந்த சமுதாயத்துக்கு அவங்க பங்களிக்க முடியும். அதனால் அவசியம் விஜயபாரதம் பிரசுரம் நூல்களை எல்லோரும் வாங்கி படித்து நமக்கு ஆதரவு தெரிவிக்கணும். மீண்டும் எல்லோரையும் நம்முடைய இந்த விஜயபாரதம் பிரசுரம் அரங்கம் புத்தக காட்சி F64க்கு வருக வருக என வரவேற்கின்றோம். மிக்க நன்றி.